தேர்தல் ஆணையம் அவங்க வேலையை சரியா செஞ்சாங்களா?
அவங்க வேலையும் செய்யல.
நிறைய பேர் வந்து தேர்தல் ஆணையத்தை வந்து குளறுபடியை வந்து
இல்லை, தேர்தல் ஆணையம் செயல்படவே இல்லைங்க. ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் செயல்படும். திமுக 400 ரூபா கொடுத்து ஒரு ஓட்டுக்கு, அண்ணா திமுக 300 ரூபா கொடுக்குது. காசை கொடுத்து ஓட்டு வாங்குறவன் நாளைக்கு ஓட்டை வாங்கி நாட்டை வித்துட்டு போக மாட்டானா? வேட்பாளர் நான் வந்து அடையாளப்படக்கூடாதான். திமுகவுடைய இளைஞரணி சிம்பிளை போட்டு பூத்தில் உட்காந்துருக்கான். கருப்பு சோப்பு வேஷ்டி கட்டிட்டு பூத்தில் உட்காந்துருக்கான். காவல்துறை, வருவாய்த்துறை அத்தனை பேரும் ஆளுங்கட்சிக்கு தான் வேலை செஞ்சாங்களே ஒழிய, வாக்கு அளிக்கிறது முதல் நாள் 17ஆம் தேதி மாலை 6 மணி தேர்தல் பரபரப்பாகவே நாங்கள் வச்சிருக்கோம். உழைப்பு வந்து தமிழ் தேசிய இராணுவம்னா இந்த மக்களுக்கு உண்மையிலேயே சேவை செய்யணுங்கிற ஒரு வெறி இருக்கும்ல, அவங்களால தான் இந்த வேலையை செய்ய. பிஜேபியினுடைய செயல் திட்டத்தால் சின்னமே என்னன்னு தெரியாதே நான் வந்து போட்டுட்டு ஆமாம்.
போஸ்டர் அடிச்சு
அதுக்கப்புறம் சீமானின் சின்னம் என்னன்னு போஸ்ட் அடித்தேன். முன்னாடி யார் நிற்பாங்கன்னே தெரியாது. ஆனாலும் உருவம் அசைஞ்சா நான் கும்பிட்டுட்டே போயிடுவேன். கீழே இறங்க ஆராத்தி எடுக்கணும், ஆராத்தி எடுக்கணும்னு சொன்னாங்க. இறங்குனா நான் இப்படி குனிஞ்சேன் ஆராத்தி எடுக்க பார்த்தா வரிசையாக 120 பெண்கள். எந்த ஒரு வேட்பாளருக்கும் இந்த இது கிடைக்கல.
இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்திருக்காது.
எனக்கெல்லாம் கண் கலங்கிடுச்சு. நம்ம இத்தனை ஆண்டுகளாக இவர்கள் ஆண்டு சாலை வசதி, சாக்கடையின் தண்ணி கலந்து ஓடுது. நான் நடந்து போகிறேன், தம்பி நீ வராத அப்படின்றாங்க. ஏங்க நீங்கள் இதுலேயே வாழ்றீங்க.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர், kallakurichi தொகுதியின் நாம் தமிழர் வேட்பாளருமான Jagadeesa Pandiyan அவர்களை சந்தித்து தேர்தல் என்ன நடந்துச்சு, தேர்தல் அவர் சந்தித்த சுவாரஸ்யமான இல்லை நிகழ்ச்சியான சம்பவங்கள் குறித்து பேச போறாரு. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
தேர்தல் முடிஞ்சிச்சு, தேர்தல் கலகல பரபரப்பு எல்லாம் செய்தியெல்லாம் முடிஞ்சிச்சு. எப்படி இந்த தேர்தலை வந்து நீங்க எதிர்கொண்டீங்க? அதாவது இந்த கட்சிகளுக்கு இடையே நீங்க எப்படி எதிர்கொண்டீங்க?
அது நமக்கு வந்து எனக்கு ஒரு பெரிய சிரமமாக தெரியல. காரணம் என்னென்னா, நம்ம ரொம்ப சின்ன வயசுலேயே தேர்தல் வாக்கரசியல் தேர்தலில் இறங்கியிருக்கோம். இப்போ தேர்தல் ஆணையம் வந்து இந்த சிறுவர்கள்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நமக்கு ரூல்ஸ்லேயே கொடுத்துட்டாங்க. ஆனால் நான் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னே பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னையே நான்லாம் ஒரு 5-6 வயசுலேயே என்னெல்லாம் லாரியில் ஏற்றி விட்டுருக்காங்க.
அந்த வயசுலயே உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கு,
ஆமாம். அதாவது நான் அனுபவம்னா நம்ம போடுங்கம்மா ஓட்டு கதிர வேலை பார்த்தா, ஆமாம்.
தேர்தல் வேலை பார்த்த அனுபவம் இருக்கு.
அப்போ அந்த இதில் நம்ம அப்போல்லாம் என்ன இந்த மாதிரி சாப்பாடுகளில் பொறிகள்ல அது இது இதை வாங்கி தருவாங்க. இப்போ அந்த இது இல்லை. 87ல் எங்கள் தாத்தா வந்து டி கிருஷ்ணன் சொல்லிட்டு தேர்தலில் நின்னார் பிரசிடண்ட்டுக்கு. அப்போ வந்து நான் முழுக்க வேலை செஞ்சேங்க எனக்கு பிரசிடென்ட் எலெக்ஷனில். அதுக்கப்புறம் ஏஎம் ராமசாமி டிஎம்கேவில் கம்யூனிஸ்ட் கூட்டணிங்கும் போது எங்கள் சண்முகம் எங்கள் தாத்தா இருந்தார். அவரோடு தான் பொறுப்பாளராக பணம்லாம் கொடுத்து தேர்தலை சந்திக்க வச்சாங்க. அன்னைக்கு 17 லட்சமோ 18 லட்சமோ ஒட்டுமொத்த தொகுதியே செலவு. அது மீதி 4.5 லட்சம் நாங்கள் தான் திருப்பி கொடுத்தோம். அப்போ அவரே மிரண்டுட்டார். ஏன்னா அதை எப்படி அந்த ஒரு குறைந்த காசை வச்சுட்டு எப்படி நிறைந்த வேலை செய்யலாம், விரயமாக்காத வேலை செய்யலாங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு அப்புறம் தெரியும்.
அந்த கால்குலேஷன் இருக்கு உங்களுக்கு.
நான் அடிப்படையில் நான் ஓவிய கல்லூரி படிக்கும்போது நான் தான் ஸ்டூடெண்ட் சேர்மனாக இருந்தேன். திரைப்பட கல்லூரி படிக்கும்போது நான் தான் ஸ்டூடெண்ட் சேர்மனாக இருந்தேன்.
இயக்குனர் சங்கத்தில் புதிய அலைகள்னு ஆரம்பித்து தேர்தல் நின்றுருக்கோம். இப்போ கூட கலை இயக்குனர் சங்கத்தில். அதனால் இந்த தேர்தல் அப்படின்னாவே நமக்கு ஒரு ஆமாம் குஷியான விஷயந்தான், ஒரு திருவிழா மாதிரி.
குஷி ஆயிரும்.
வாக்கெல்லாம் நான் வந்து சென்னையில் தொழில் காரணமாக இருந்தாலும் கூட நான் வாக்கெல்லாம் ஊர்லேயே தான் வச்சுருக்கிறேன். அங்கே அடிக்கடி நம்ம போக வேண்டியது மாற்றாமல் வச்சுருக்கிறோம்.
மாத்தாம வச்சு
இப்போ இது வந்து எப்படின்னா, இது இவங்க ஆளுங்கட்சி, இவ்வளோ பெரிய கட்சி, அதிமுக பெரிய வசதியான கட்சி அப்படிலாம் நாங்கள் யோசிக்கல. தேர்தலில் வந்து சீமானா நீ தான் அந்த தொகுதி வேட்பாளர்னு சொன்ன உடனே 6 தொகுதியுமே நாங்கள் தனித்தனி கலந்தாய்வு போட்டோம். சேலம் மாவட்டத்துலேருந்து 3 தொகுதி வருது, ஏற்காடு, ஆத்தூர், கெங்கவல்லி. kallakurichi மாவட்டத்துலேருந்து 3 தொகுதியும் சேர்த்து 2006க்கு பிறகுன்னு நினைக்கிறேன் மறுசீராய்வு செய்து இது ரெண்டையும், அதுக்கு முன்னே ராசிபுரம் பாராளுமன்றம் எங்கள் தொகுதி, இப்போ kallakurichi பாராளுமன்றம், சீந்தியம், சங்கராபுரம், kallakurichi. அப்போ 2 தொகுதியும் சேலம் மாவட்டம் இந்த பிரித்து நாங்கள் கலந்தாய்வு போட்டு தம்பிங்கெல்லாம் ஒன்றா இணைச்சி முதல்லே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. முன்னாடியே வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க.
அதனால் வந்து மார்ச் 10ஆம் தேதி தேர்தலே 17ஆம் தேதி தான் அறிவித்தான். எங்களுக்கு சின்ன வேற தெரியும், இந்த குளறுபடியில் எங்கள் சின்னத்தை வந்து பிஜேபியினுடைய செயல் திட்டத்தால் எல்லாம் பறித்து இது மாதிரி பண்ணும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, சின்னமே என்னன்னு தெரியாதே நான் வந்து சுவரொட்டி அடித்தேன்.
போஸ்டர் அடிச்சுட்டு.
ஆமாம். அதுக்கப்புறம் சின்னம் என்ன, சீமானின் சின்னம் என்னன்னு ஒரு போஸ்ட் அடித்தேன். இவங்க 17ஆம் தேதி தான் தேர்தல் அறிவிங்க. ஆனால் 10ஆம் தேதியே நான் ஐயா பாரதி ராஜாவை கூப்பிட்டு போய் முத்துமலை முருகன் கோயிலேருந்து ஒரு பெரிய வாகன பரப்புரை பண்ணி எல்லா தொலைக்காட்சி மீடியாலும் வர வச்சு நாமளும் ஒரு கட்சின்னா இந்த இவங்க கட்சி, ஆமாம், இந்த முதலாளித்துவ கட்சிகள் மாதிரி.
யாரும் எதிர்பார்க்கல. பாரதிராஜா வந்து நிப்பாருன்னு யாரும் எதிர்பார்க்கல.
ஆமாம், அவர் நல்லா பேசிட்டார். அவர் உள்ளுக்குள்ளே இருக்கிறது தானே சீமானைய மையன், ஜெகதீஷ் பாண்டிய மையன், நீங்கள் ஓட்டு போட்டு தான் ஆகணும், மொழி என்ன அரசியல், தமிழ்நாட்டை தமிழ் எல்லாம் பயங்கரமாக பேசிவிட்டார். அதுக்கப்புறம் வேட்புமனு தாக்கல் பண்ணோம். வேட்புமனு தாக்கல் முதல்ல 20ஆம் தேதி வேட்புமனு தாக்கல், முதல் மனுவே என்னது தான். அப்போ சரி நம்ம சும்மா பண்ணக்கூடாது, என்ன பண்ணோம்னா தமிழ் முன்னோர்கள் ராஜராஜ சோழன், ராவணன், ஆமாம், வேலுநாச்சியார், ஔவை, திருவள்ளுவர், அம்பேத்கர், இவங்கெல்லாம் வச்சு அவங்களோட தான் போய் வேட்புமனு தாக்கலே பண்ணான்.
எல்லாரையும் வித்தியாசமா பண்ணணுன்ட்டு.
அதுவும் அங்கே ஒரு இந்த கட்சிகள் மத்தியில் மக்கள் மத்தியில் பரவாயில்ல ஒரு பரபரப்பாயிடுச்சு.
ஒரு பெரிய ஆமா.
அண்ணன் சீமான் அண்ணன் வந்த கூட்டம் அப்போ அங்கே மேடையில் ஒரு நாடகம் போட்டோம். பார்த்துருப்பீங்க, நல்ல நாடகம் வந்து நகைச்சுவையாகவும் இருக்கும், அறிவுபூர்வமாகவும் இருக்கும். பெரும் கூட்டம் கூடிச்சு. எல்லாத்துலேயும் என்னென்னா சீமான் வந்து எல்லா இடத்துலையும் 2 கூட்டம், 2 பரப்புரை வாங்கினோம், ஒரு கூட்டம் தான். ஆனால் எனக்கு மட்டும் 3 பரப்புரை வாங்கினேன்.
அவரே உற்சாகமாயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஒரு கூட்டம் போட்டு பெரிய அளவில். அப்போ அங்கேருந்த ஒரு அதிமுக ஆட்களே என்று சொன்னது, எங்கேருந்துப்பா இந்த கூட்டத்தை கூட்டுறீங்க, காசு கொடுத்தா கூட வர மாட்டேங்குதாப்பா, இவ்வளோ கூட்டம் நல்லா அப்படின்னாங்க.
இல்ல இதுதான் என்னன்னா, நீங்க ஒரு ஒரு உங்க பிரச்சாரத்தை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், 100 பேர் 200 பேர் உங்க பின்னாடி வந்துகிட்டே இருக்காங்க. நீ கடைசி வரையும் வந்து இணையதளம்லாம் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்துகிட்டே இருக்காங்க. இவ்வளவு பேர் எப்படி திரட்ட முடிஞ்சுது?
இல்லை, தம்பிக்கிட்ட புரிய வச்சது தான். அங்கே வந்து மற்ற கட்சியில் இருக்க மாதிரியான இப்போ ஒன்றும் இல்லை, திமுகவில் மலையரசனுக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க. யார் இது கௌதம் சிகாமணிக்கு கொடுக்காத அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. உதயசூரியனுக்கும் வசந்தம் கார்த்திகேயனுக்கும் பிடிக்காது, வசந்தம் கார்த்திகேயனுக்கும் பொன்முடிக்கும் பிடிக்காது. ஏன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் முதல்ல இருந்தது அது kallakurichi. இப்போ சீராகி பண்ணதில் இது வந்தது. இப்போ அது மாதிரி அவங்களுக்கான கோஷ்டி இது இல்லை. அதே மாதிரி அதிமுகவில் எனக்கு என்ன ஒரு இதாகிடுச்சுன்னா, இப்போ திமுகவிலேருந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன், ஆ ராசா, டிஆர் பாலு, இந்த மாதிரியான ஆட்கள் திமுகவிலையும் இல்லை.
அந்த மாதிரி பெரிய ஆட்கள்
அவர் ஒரு நகர செயலாளராக இருந்தார். அதே மாதிரி குமரகுரு அவர்கள் வந்து இப்போ வந்து வேலுமணி மாதிரியோ இல்லை நத்தம் விஸ்வநாதன் மாதிரியோ, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அந்த மாதிரியான ஒரு ஸ்டார் கேண்டிடேட்னு சொல்லுவாங்கள்ல, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஆனால் அப்படி யாரும் இல்லை. ஆனால் இப்போ இந்த திமுகவில் இந்த சைடு சேலம் மாவட்டத்தில் இருக்க யாருக்கும் மலையரசனுக்கு தெரியாது, வேட்பாளராக அறிவித்த மாதிரி தான் தெரியும். அதே மாதிரி குமரகுரு அவர்கள் வந்து அவர் வந்து உளுந்தூர்பேட்டை இதில் கொண்டு வந்து நிற்கிறாங்க. இந்த சைடு இருக்கிறவங்களுக்கு இப்போ எங்கள் ஊர் சைடில் இருந்தால் இளங்கோவை தான் நல்லா தெரியும், ஏடிஎம்கே.
இவங்களுக்கும் தெரியாது. பிஜேபியில யாருன்னு தெரியாது.
ஆமாம், ஏடிஎம்கேவில் இளங்கோவை தான் தெரியும். ஆனால் எங்கள் கட்சிக்காரங்க எல்லாத்துக்கும் என்ன தெரியும். சேலம் மாவட்டத்துலேயும் நம்மளுக்கு வேலை செஞ்சுருக்கேன், kallakurichi லையும் வேலை செஞ்சதுனால தம்பிகளை வந்து ஏன் நம்ம இந்த தேர்தலில் நிற்கணும், ஏன் இந்த தேர்தலில் நம்ம கட்டாயமாக வெல்லணும் அப்படிங்கிறத நம்ம உணர்த்திட்டோம். அப்போ வந்து கட்டாயமாக நம்ம வேலை செய்யணும்.
ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து உணர்த்திட்டீங்க.
ஆமாம், நம்ம யாராக இருந்தாலும் நம்மளால் வெல்ல முடியும், அவங்க அளவுக்கு நம்மளால் பிரச்சாரம் பண்ண முடியும் அப்படின்னு என்ன, நம்ம மூளையை தான் செலவு பண்ணணும். இப்போ அவங்க ஒரு 10 தடவை பண்ணி காசு கொடுத்து அவங்களே சொன்னாங்க, மாற்று கட்சிக்காரங்களே சொன்னாங்க, அப்பா எங்கள் பசங்களாம் வராங்க, அவங்க பசங்கன்னு சொல்லு எங்கள் ஆளுங்க, ஏன்னா நம்மக்கிட்ட மட்டும்தான் பசங்க வர்றாங்க. காலையில் நான் பிரச்சாரம் பண்ணும்போது அட்டண்டன்ஸ் போடுவாங்க, அப்புறம் போயிடுவாங்க. உங்கள் தம்பிக்கு என்ன வெயில். ஏன்னா அந்த ஒரு அர்ப்பணிப்பு, அளப்பரிய வேலை வந்து அது வந்து பிரபாகரன் பிள்ளைகளால் தான் அதுக்கு கொடுக்க முடியும். நம்ம என்ன ஒன்றும் பெரிய அளவில் நம்ம வந்து உணவு வந்து மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி அப்படிலாம் உங்களுக்கு எளிமையான உணவு தான் என்ன கிடைக்குதோ அது மாதிரி தான் கொடுத்தோம். காலையில் மத்தியானம் மோர் இந்த மாதிரி தான் கொடுத்தோம். ஆனால் உழைப்பு வந்து ஒரு தமிழ் தேசிய இராணுவம்னா இந்த மக்களுக்கு உண்மையிலேயே சேவை செய்யணுங்கிற ஒரு வெறி இருக்கும்ல, அவங்களால தான் இந்த வேலையை செய்ய முடியும். 7 மணிக்கு ஒரு நாளைக்கு ஆரம்பிப்போம், 8 மணிக்கு ஆரம்பிப்போம். சில டைம் தம்பிங்க வந்து சேர்றது 9 மணி ஆகும். ஆனால் நைட்டு கட்டாயமாக 10 மணிக்கு தான் முடிப்போம். வெயில்னா கொஞ்சம் நஞ்சம் வெயில், நீங்கள் பார்த்தீங்கன்னா தொப்பி போட்டால் நம்ம முகம் மறைஞ்சிரும், அடையாளம் தெரியாது, பச்சை துண்டு எடுத்து கட்டிட்டோம். அதுவும் வழக்கத்துக்கு மாறாக வெயில் அதிகம். 2:30 மணிக்கு தான் சாப்பாட்டுக்கு விடுவோம். அது அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் தான் இந்த அதுவும் இந்த சாப்பாட்டு வர்றது எங்கேயாவது, ஏன்னா ரொம்ப மலைப்பகுதிக்கு போயிடுவோம், அந்த மாதிரி இதில் முடிச்சுட்டு நம்ம அவங்கெல்லாம் வந்து எப்படின்னா காசை நம்பியே இருந்தாங்க.
ஓய்வு.
நாங்கள் வந்து சொன்னாங்க ஏடிஎம்கே டிஎம்கே பரவாயில்லப்பா, நாங்கள் போகாத இடத்துக்குலாம் போகிறீங்களாப்பா. மலை வரைக்கும், மலை கிராமம் வந்து kallakurichi யில் சங்கராபுரம்லாம் வந்து கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ஓட்டு மலையில் இருக்குது, கல்வராயன் மலை. அதே மாதிரி ஏற்காடு தொகுதி சேர்வராயன் மலை, 2 மலையுமே நாங்கள் சுற்றிட்டோம். முதல்ல தேர்தல் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னையே எங்கள் பிரச்சாரத்தை அங்கே ஆரம்பிச்சோம்.
முன்னாடியே போய் அந்த மலைக்கெல்லாம் போயிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், இந்த வெள்ளிமலை, காரிப்பட்டி, கருமந்துறை, பாப்பநாயக்கம்பட்டி, ஏற்காடு எல்லாமே முழுக்க நாங்கள் சுற்றிட்டோம். அதனால் எங்களுக்கு கீழே வேலை பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையாயிடுச்சு. அதில் என்னென்னா, மக்கள் இந்த முறை ஒரு மாற்றத்தை விரும்புகிறதா நான் நினைக்கிறேன்.
இல்ல அதான் ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்ச்சி எதுவும் நடந்துச்சா நீங்க போன இடங்கள்?
அது நெகிழ்ச்சியானா உண்மையிலேயே நம்ம இந்த மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நம்மளை தோண வைக்கிறாங்க பாருங்க. கூத்தாட்டுப்பட்டின்னு ஒரு ஊர், மொத்த ஓட்டே 400 ஓட்டு தான். அதில் வந்து நான் வந்து வேனில் நின்றுட்டு போவேன் மாலையில். விளக்கு வந்து நமக்கு எதிர்ப்புறமாக தான் அடிக்கணும், இப்போ முன்னாடி யார் நிற்பாங்கன்னே தெரியாது.
LED light. ஆமா, ஆமா.
ஆனாலும் உருவம் அசைஞ்சா நான் கும்பிட்டுட்டே போய்டுவேன், ஏன்னா நம்மளை மதிக்கலன்னு நினச்சிக்குவாங்க அப்படின்ட்டு. கீழே இறங்க ஆராத்தி எடுக்கணும், ஆராத்தி எடுக்கணும்னு சொன்னாங்க. இறங்குனா நான் இப்படி குனிஞ்சேன் ஆராத்தி எடுக்க பார்த்தா வரிசையாக 120 பெண்கள். நான் நம்பவே முடியும், எந்த ஒரு வேட்பாளருக்கும் இந்த இது கிடைக்கல.
இந்த மாரி ஒரு வாய்ப்பு இருந்திருக்காது.
எனக்கெல்லாம் கண் கலங்கிடுச்சு. நம்ம ஒன்றுமே பண்ணலையே, இந்த சனத்துக்கு ஏதாவது வந்து நம்ம பண்ணியே ஆகணுங்கிற ஒரு இன்னொரு ஊர்லலாம் நம்ம கொள்கைக்கு முரணாக இருந்தாலும் வான வேடிக்கையெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து நாம் தமிழர்னா இந்த எதிர்பார்க்கவே இல்லை.
நீங்க எதிர்பார்க்கல. நீங்க இப்படி
அது நமக்கு உடன்பாடும் இல்லையே. இந்த பட்டாசு வெடிக்கிறது,
இல்ல, இல்ல. உங்க நீங்க இப்படி பொதுமக்கள்ட்ட இப்படி ஒரு வரவேற்புன்னு
வரவேற்பு இருக்கும், தண்ணி குடி ஒரு பெரியவரெலாம் நாங்கள் போயிட்டு இருக்கிறோம், தண்ணி பாட்டிலாம் எடுத்து மேலே கொண்டு வந்து கொடுக்குறோம். அதாவது என்னென்னா, அது ஏன் எங்களுக்கு கொடுக்கணும், நாங்கள் வந்து அதிகாரத்தில் இல்லை, ஒரு இது இல்லை, ஆனால் இந்த பசங்க வந்துடுவாங்க, வரணுங்கிற நம்பிக்கை இருக்குது அவங்களுக்கு, வந்து ஆகணும் அப்படின்னு.
ஆமா.
சில இடத்தெல்லாம் நாங்கள் வந்து சொல்லுவோம், என்னப்பா நான் அந்த அதில் என்னென்னா பெரும் நிறைய கிராமங்கள் போகும், சாலை வசதியே இல்லை. இத்தனை ஆண்டுகளாக இவர்கள் ஆண்டு வழக்கம் போல் பேசுகிற குரல் உண்மையிலேயே சாலை வசதி இல்லை. சாக்கடையும் தண்ணி கலந்து ஓடுது. நான் நடந்து போகிறேன், தம்பி நீ வராத அப்படின்றாங்க. ஏங்க நீங்கள் இதுலேயே வாழ்றீங்க, நான் வாக்கு கேட்டு தானே வரேன். ஒரு நாள் நமக்கு என்ன இருக்க போகுது? நான்லாம் சின்ன வயசுலேயே ஊரில் எனக்கு காலையில் எந்திரிச்சுனே சாணி வாடுற வேலை தான். எங்கள் வீட்டில் 4 மாடு இருக்கும். காலையில் எங்கள் அப்பா மாட்டு முகத்தில் தான்டா முழிக்கணும்னு 5 மணிக்கு எழுப்பி விட்டுருவாரு. இது சாணி வாரி போய் கொட்டு வந்தோம் உட்காந்து படிக்க உட்காரணும் தினமும். நமக்கு இது ஒன்றும் இல்லை. தம்பிங்கெல்லாம் கூட நிறைய பேர் வந்து நிழலில் போய் போய் நின்றுவாங்க வாகனத்தை வச்சுட்டு. என்னன்னே வெயிலில் அசுரன்லாம் இதை விட வெயிலில் வேலை செஞ்சுருக்கேன். தேரிக்காடுன்னு ஒரு ஊரில் அசுரனுடைய நீங்கள் கிளைமேக்ஸ்லாம் பார்த்தீங்களா, நடந்து போக ஷூ பாட்டம் இருக்குல்ல, அது அப்படியே 4 தடவை நீங்கள் 5 தடவை நடந்து வந்துடும், உண்மையிலே வந்துடும்.
ஆமாமா. தேரிக்காடு. ஆமா.
அந்த வெயிலே வேலை செஞ்சிட்டோம். இதில் எனக்கு என்னென்னா சினிமா பயிற்சி தான். சினிமாக்காரனை விட்டா எங்கே வேணாலும் வேலை செஞ்சிடும்
அது உங்களுக்கு இது சுலபமா போயிடுச்சு.
சொல்லுவோம். அப்புறம் இதில் என்ன ஒன்றுன்னா, நானே தானே ப்ரொடியூசரு, நம்மளே தானே பணம் கொடுக்கணும்.
<laughs>
ரொம்ப திட்டமிட்டு ஒரு எப்படி மிகைப்படுத்தப்படுறதில்லை, ஏன்னா அது நம்ம புலிகளுடைய இதெல்லாம் படிக்கிறோம், அவசியம்லாம் செலவு பண்ணக்கூடாது, குறைந்த செலவில் எப்படி நிறைய பேர்த்த போய் ரீச் ஆகணும். கிட்டத்தட்ட 30,000 போஸ்ட் அடித்தோம்.
6,60,000 துண்டறிக்கை அடிச்சிருக்கேன். 1000 பனியனுக்கு மேலே அடிச்சு கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பெரிய கட்சி, நம்ம இது பண்ண முடியாது. இருந்தாலும் நம்ம நண்பர்கள், உறவினர்கள், கட்சியிலிருந்து நமக்கு உதவுனாங்க.
அந்த வேலைகள செஞ்சு.
எல்லாம்
தேர்தல் ஆணையம் வந்து உங்களுக்கு வந்து அவங்க வேலைய சரியா செஞ்சாங்களா? இல்ல என்ன பண்ண
அவங்க வேலையே செய்யலை, உண்மையிலே வேலை செய்யலை. நான் வந்து போகும்போதெல்லாம் இரவு இது இப்போ நம்ம வாக்கு கேட்டு போகும்போதெல்லாம் ஒரு ஒரு சுங்க சாவடியிலையும் நிற்பாங்க வண்டி வச்சுட்டு. வண்டி திறங்க, டேஷ்போர்டை திறங்க, பின்னாடி பாருங்க.
எல்லாத்தையும் தொறக்க சொல்லுவாங்க.
என்கிட்ட ஒரு துண்டறிக்கை தான் இருக்குது. அதை கூட எடுத்தாங்க. 10,000 துண்டறிக்கை மேலே இருக்கக்கூடாதுன்னு. யோ, எவ்வளோ பெரிய தொகுதி இருக்கக்கூடாதுன்னா நம்ம அது கம்மியாக தான் வச்சுருக்குறோம். ஒவ்வொருத்தரையும் நம்ம தூக்கிட்டு போக முடியும்.
ஓ! அதெல்லாம் ரூல்ஸ்ல இருக்கா?
ஆனால்
10,000 துண்டு.
அதெல்லாம் இருக்கு.
ம்.
பனியன் கொடுக்கக்கூடாதுங்க. ஏன் பனியன் என் கட்சிக்காரன் பனியன்னு கட்சிக்காரன் தான் போகிற போகிறான். அது என்ன கிஃப்ட்டு? ஏடிஎம்கேக்காரன்ட்டு போய் கொடுக்க போங்களா? நான் பணத்தை கொடுக்க முடியும், ஒரு நகையை கொடுக்க முடியும், எந்த கட்சிக்காரனாக இருந்தாலும். அது வந்து கிஃப்ட். இது எப்படி கிஃப்ட் ஆகுங்கிறான். அவங்க ஒரு முட்டாள்தனமான ஒரு இதை வச்சிருக்கிறாங்க.
இல்ல எல்லாரும் இந்த தேர்தல்ல எல்லா வேட்பாளர்கள் நெறைய பேர் இந்த தேர்தல் ஆணையத்த வந்து குளறுபடிய வந்து.
இல்லை, தேர்தல் ஆணையம் செயல்படவே இல்லைங்க. ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் செயல்படுது.
ஆனா நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல்ல.
இருந்தாலும் இங்கே இருக்கிற அதிகாரி எந்த வட இந்தியாவிலேருந்து வர போகிறான்? இதை விட என்ன கொடுமைன்னா, Kallakurichi யினுடைய பார்வையாளர் ஒரு நார்த் இந்தியன், எஸ்பி ஒரு நார்த் இந்தியன், கலெக்டரும் ஒரு நார்த் இந்தியன். ஆனால் நடக்கிறது வந்து தமிழ்நாட்டில் நடக்கிற தேர்தல். இந்த மாதிரி அதான் யாராவது ஒருத்தர் இருக்கணும்ல.
ஆமா.
ஒரு திமுக வேட்பாளர் முதல்லலாம் வாக்குக்காக காசு கொடுத்தாங்க, ஓட்டு போடுங்கன்னு காசு கொடுத்தாங்க. இப்போ வேட்பாளர், இப்போ நாங்கள்லாம் வந்து மக்களை தேடி போகிறோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஊருக்கு வராங்க, 7 8 வெயிலுக்கு முன்னே வந்துடுறாங்கன்னா ஒரு மரத்தடியில் ஜனங்களை கூட்டி நிற்க வைக்கிறாங்க. வேட்பாளர் வராரு, உடனே ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு அதில் மக்கள் கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு 200 ரூபாய். அது ஒரு கருப்பு துண்டு போட்டு பணமே கொடுக்குறாரு. பாலிமர் டிவியில் ஒளிபரப்புற kallakurichi தொகுதியில் தேர்தல் ஆணையம் என்ன செய்யுது? ஒன்றுமே செய்யலை.
ஒண்ணும் பண்ணல.
வேட்பாளராக இருக்க ஐயா குமரகுரு அவர் வந்து பணத்தை எல்லாத்துக்கும் கொடுக்காதப்பா, ஓட்டு போடுறானே அவனுக்கு கொடு அப்படின்னு ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் கூப்பிட்றாரு. செயல் வீரர்கள் கூட்டத்தில் திமுகவுக்கு அங்கேருந்து வண்டியிலேருந்து கூப்பிட்டு வந்து 3 பேர் இறந்துட்டாங்க. என்ன தேர்தல் ஆணையம் இருக்குது?
வழக்கு கிழக்கு எதுவும் போடலாம்.
ஒன்றுமே இல்லையே. ஆனால் என் மேலே வழக்கு, சீமான்னா வராரு. நாங்கள் வந்து அதுக்கு முன்னே உதயநிதி அதே இடத்துல பேசுகிறார், 4 முனை இதில் பேசுகிறாரு. எல்லா இடமும் போக்குவரத்து நெரிசல் ஆயிடுச்சுங்க. ஆனால் நாங்கள் ஒரு ஓரமாக ரோட்டில் அவங்க சொன்னாங்களோ நாங்களே போட்டு ஒரு பஸ்ஸு போகிற அளவு கூட்டம் ஒரே பகுதியில்.
அதே இடத்துல.
திருப்பி seeman வந்த பார்த்தா இயற்கையாகவே கூட்டம் கூடிடுச்சு. அதில் கொடி நட்டன்னு என் மேலே வழக்கு. எங்கள் ஊரில் ஸ்டாலின் வந்து பெதநாயகம்பாளையத்திலேயே 35 கிலோமீட்டர் கொடி நட்டாங்க. நாங்கள் ஷூட் பண்ணி வச்சுருக்கோம். அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து கொடி நட்டுருக்காங்க.
அதுக்கு எந்த வழக்கும் இல்லை. அது எப்படின்னா சென்டரில் நடுவில் வந்து கொடி நடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கொடி போகிற வண்டியில் ரெண்டு பக்கம் விழுந்துருன்ட்டு. அதுலேயே கிளாம்ப் போட்டு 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 பாலங்களில் நட்டு வச்சுருந்தாங்க. அவங்க மேலே வழக்கு இல்லை. நான் போய் கேட்டேன், அது சேலம் மாவட்டம், தேர்தல் ஆணையம் என்ன சேலம் மாவட்டம், அங்கே இருக்க அனுமதி தானே எனக்கு இங்கே இருக்கணும்.
<laughs> அது வேற டிபார்ட்மெண்ட்.
அதுவும் ஆத்தூரில் சீமான் அண்ணன் வர்றதுக்காக பேசுவதற்காக ஒரு கூட்டத்துக்கு அனுமதி கேட்குறோம். 9ஆம் தேதி 48 மணி நேரத்துக்கு முன்னே கேட்கணுன்னு போட்டால் எங்களுக்கு வந்து சீமான் அண்ணா சேலத்தில் இருக்கார் சொல்கிறாங்க, வந்துட்டார். மறுநாள் கூட்டம், பரப்புரை வாங்கணும், உங்களுக்கு அந்த இடத்துல அனுமதி இல்லைன்றாங்க.
அதுக்கு அடுத்த நாள்.
ஏன்டான்னு கேட்டால் கம்யூனிஸ்ட்டு கொடுத்துட்டேன்றாங்க. எதுக்கு கொடுத்தாங்க தெரியுங்களா? எங்கள் குடும்பம் கம்யூனிஸ்ட் குடும்பம், அதனால் அவர் வர அன்னைக்கு கம்யூனிஸ்டுகளை வச்சே பேச வைப்போம்.
ஓ! ஓ!
நான் சொன்னேன், ஏ இல்லாத கட்சிக்கு என்ன கூட்டத்துக்கு கொடுத்துருக்கேன், 150 பேர். அதை தள்ளி, ஆமாம், அதை தள்ளி ஒரு இடத்துல கொடுத்தாங்க, உடையார்பாளையம்.
இந்த மாரி நெறைய நிறைய குளறுபடிகள்.
அங்கே போய் போட்டு ஐயோ கூட்டத்துக்கு வர வண்டிலாம் நின்று, என்னையா ஜோக் அடிக்கிறீங்க, அந்த அளவுக்கு எங்கேயா இங்கே திமுக போட்டாவே அந்த அளவுக்கு வராதியா அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் மாதிரி லீபஜார்னு ஒரு இடத்துல அங்கேயும் மக்கள் திரள் பயங்கரமாயிடுச்சு. இந்த மாதிரி திட்டமிட்டு அதனாலேயே நாங்கள் மறுநாள் 16ஆம் தேதி இதை தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னே அங்கே ஒரு பெரிய கூட்டத்தை போட்டோம். அங்கே இருக்கிற திமுக அண்ணா திமுக நடத்தி கூட நடத்த முடியாத பெருங்குடி எங்கள் ஆத்தூரில் சாட்டை துரைமுருகனை வச்சு நான் கூட்டத்தை போட்டேன். இது மாதிரி எண்ணற்ற குளறுபடிகள் எங்கே இருக்குது. அங்கே இருக்கிற ஒரு தாசில்தார் அம்மா வந்து திட்டமிட்டு அது திமுகவுக்கான வேலையே செய்துட்டாங்க. ஃபோன் பண்ணி பேசினா அப்படிதாங்க கொடுக்க முடியாதுங்க, ஏங்க அவங்களுக்கு மட்டும் கொடுங்க, நீங்களும் ஆட்சிக்கு வந்தால் செய்யுங்க.
அப்படிங்கிறாங்க. அப்படி நேரடியாவே சொல்றாங்க.
ஆமாம், நீங்களும் ஆட்சிக்கு வாங்க, உங்களுக்கு நாங்கள் செய்யணும். ஆட்சிக்கு வந்தால் அப்புறம் நீ என்னம்மா செய்யறது? ஆனால் இந்த மாதிரி மக்களுக்கு எதிராகவோ அப்படி நமக்கு வந்த காவல்துறை பழி வாங்குவதோ நம்ம நோக்கம் இல்லை. அவர்களையும் பக்குவப்படுத்தி எல்லாத்துக்கும் கருத்துரிமைங்கிறது அதானே.
சரிப்படுத்துங்க. இப்ப நெறைய அதாவது சீமான் அண்ணன் வந்து 3 இடங்கள்ல பாயிண்ட் பண்ணி பேசினார் அப்படிங்கிறீங்க. அதே மாரி நெறைய இடங்கள்ல நீங்க கூட்டத்த காமிச்சீங்க. இத பார்த்துட்டு சீமான் அவர்கள் வந்து உங்கள்ட்ட என்ன சொன்னாரு?
தம்பி உறுதியாக வென்றுவிடா நீ, நானும் கேள்விப்பட்டிருக்கேன், எல்லாம் நம்ம கட்சிக்காரங்களே சொல்கிறாங்க நல்லா வேலை செய்கிறேன்னு, எனக்கும் ரிப்போர்ட் வருது, உறுதியாக வென்றுவிடா.
சீமானுக்கு வந்த ரிப்போர்ட் சொல்றாரு. அவர் சொல்றாரு.
ஆமாம் ஆமாம், உறுதியாக kallakurichi யில் நாம் தமிழில்
ஒரு வேட்பாளர் வந்தார் அப்படிங்கிறாங்க.
உள்ளே வந்துடுவிடா தம்பி அப்படின்னா ரொம்ப அவர் மகிழ்ச்சியாகி தான் எல்லா இடத்துலையும் நேரத்தை ஒரு 4-5 பாட்டெலாம் பாடி அந்த வாக்கு கேட்கும்போது மக்களை ஒரு உற்சாகப்படுத்தினா வேலை. அதுக்கப்புறம் 6 நாள் இருக்குது. அந்த 6 நாளும் உறவுகள் வந்து சோர்வடையாத வேலை செய்யணும்னா நமக்கு ஒரு எனர்ஜி தேவை. அது வந்து சாப்பாட்டுலேயே இதுலேயே கிடைக்காது, உணர்ச்சியில் தான் கிடைக்கணும். அந்த அளவுக்கு அவங்கள வச்சுக்கணும் இல்லையா? அந்த அளவுக்கு சிறப்பாக இருந்தது. நம்மளும் மார்ச் 10லேருந்து கடைசி நாள், அதாவது வாக்கு அளிக்கிறதுக்கு முதல் நாள் 17ஆம் தேதி மாலை 6 மணி வரைக்கும், 5 மணின்னு வச்சுருந்தாங்க, 6 மணி ஆகிட்டாங்க. 6 மணி வரைக்கும் நாங்கள் அதை தேர்தல் காலத்தில் ஒரு பெரிய தேர்தல் பரபரப்பாகவே நாங்கள் வச்சுருந்தோம். மற்ற கட்சிகளுக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு மக்கள் வந்து ரொம்ப. அதுக்கப்புறம் நான் வந்து முதல் நாள் எங்கள் பூத்தில் பெதாயம்பலத்தில் 3வது ஓட்டாக நான் போடுறேன். போட்டுட்டு அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். அங்கே போகும்போது கூட திமுகவுக்கு வேலை செய்கிற காவல்துறை அதிகாரி வேட்பாளர் துண்டு போட்டு வரக்கூடாதுங்கிறார். ஆனால் வேட்பாளர்லாம் துண்டு போட்டுக்கிட்டு உங்களுக்கு தெரியும் ஓட்டு தான் இருக்காங்க.
எல்லாரும் வந்திருப்பாங்க. ஆமா.
நான் வந்து கண்காணிக்க போகிறேன். ஆனால் அதே இதில் இளைஞரணி, அவங்க திமுகவோட இளைஞரணி சிம்பிளை போட்டு பூத்தில் உட்காந்துருக்கிறான். கருப்பு சோப்பு வேஷ்டி கட்டிட்டு பூத்தில் உட்காந்துருக்கான். வேட்பாளர் நான் வந்து அடையாளப்படக்கூடாதான், ஆனால் பூத்தில் உட்காரவன் ஓட்டு போகிறவன் அடையாளம். இதெல்லாம் என்ன அனுப்புனா, ஓஹோ அனுப்பணுமான்னு அந்த அதிகாரி கேட்குறாரு. அப்புறம் சண்டை போட்டு நான் அங்கேருந்து kallakurichi கலெக்டருக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா அவர் சொன்னார் நீங்கள் வேட்பாளர் போடலாம், துண்டு போட்டு போகலான்னு அந்த அதிகாரிகிட்ட கொடுங்க அப்படின்னு. அவர் நம்பவே இல்லை. யார் எஸ்ஐ, ஐயோ கலெக்டர்லாம் இவங்ககிட்ட பேசுவாங்களான்னு. எனக்கு வந்து சேலம் கலெக்டர் தான். ஐயோ சேலம் கலெக்டர் அட்மினிஸ்ட்ரேஷன் வேறையா, இது kallakurichi பாராளுமன்றம், இந்த இதுக்கு அவர் தான் அப்படின்னு சொல்லி புரிய வச்சு நாங்கள் போனோம். காவல்துறை, வருவாய்த்துறை அத்தனை பேரும் ஆளுங்கட்சிக்கு தான் வேலை செஞ்சாங்களே ஒழிய, அதுவும் கடைசி நேரத்தில் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 பூத்துக்காக அவ்வளோதான் போக முடிஞ்சுது. கடைசியாக 6 மணிக்கு நான் தான் போய் க்ளோஸ் பண்ணி kallakurichi யில் அயோத்தியாபட்டினத்தில் ஆரம்பித்து, ஒரு பள்ளிக்கூடத்தில் உங்களுக்கு தெரியும் 4 பூத்து இருக்கும், 5 பூத்து இருக்கும், 3 பூத்து இருக்கும்.
ஆமா, ஆமா.
நான் பெரும்பான்மையாக 5 பூத்துக்கு எங்கெங்கே பள்ளிக்கூடம் இருக்குன்னு அந்த பட்டியலை எடுத்துக்கிட்டு 1806 பூத்து எங்களுக்கு மொத்தம் 6 தொகுதிக்கும் ஒரு 150 பூத்துக்கு மேலே தான் நான் போயிருப்பேன். அங்கே பார்க்கும்போது இவர்களுடைய அங்கே வந்து இந்த காவல்துறை அதிகாரிகள்லாம் ஒன்றுமே தெரியல. அவன் துண்டை போட்டுட்டு உள்ளே போய் நின்று ஓட்டு கேட்குறான், யாரையும் கண்ட்ரோல் பண்ணல.
யாரையும் கண்ட்ரோல் பண்ணல ஆளு.
நாங்கள் சொன்ன எங்களை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுறான். அது என்ன அப்போ என்ன தேர்தல் இது? தேர்தல் வந்து இது ஜனநாயகமே இல்லை, பணநாயகம் தான். எங்கள் ஊரில், சொந்த ஊரில் திமுக 400 ரூபா கொடுத்தது ஒரு ஓட்டுக்கு, அண்ணா திமுக 300 ரூபா கொடுத்துருக்குது. அப்போ இது என்ன, எப்படி காசை கொடுத்து ஓட்டு வாங்குறவன் நாளைக்கு ஓட்டை வாங்கி நாட்டு விற்றுட்டு போக மாட்டானா? இது ஒரு அடிப்படை கேள்வி தானே. நாங்கள் இதை தான் மக்கள்கிட்ட விலக்கி பேசுகிறோம். இங்கே பாருமா, காசு கொடுக்குறாங்க, காசு வாங்குன்னு சொல்கிறது எங்கள் நோக்கம் கிடையாது. கொடுத்தால் கூட நாங்கள் வாங்கக்கூடாதுன்னா எங்கள் மேலே நீங்கள் கோவப்படுவீங்க, அது நம்ம பணம் தான், அதனால் நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கான முடிவுங்க. ஆனால் நீ வாங்குறது 500 ரூபா உனக்கு கொடுத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வெறும் 100 ரூபா. அப்போ 365 நாளைக்கு நீ எவ்வளோ பாரு, 25 பைசா கூட வராது. உன் தலையெழுத்தை 5 வருஷம் உன்னை ஆளக்கூடிய, உன் தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய, உன்னை பற்றி பேசக்கூடியவனுக்கு நீ வெறும் 25 பைசா போட்டு உன் வாக்கை கொடுத்தீங்கன்னா நாளைக்கு என்ன பண்ணுவான்? இன்றைக்கி அரிசி போய் என்ன ரேஷன் கடையில் ஜனங்க கூட்டமாக இருந்தால் அதை பற்றி பேசுவோம். ரேஷன் கடையில் நீ செறிவூட்டப்பட்ட அரிசின்னு போடுறான். அந்த ஜனங்களே என்கிட்ட வந்து காமிச்சாங்க. 100 கிராம் ஒரு கிலோவுக்கு 100 கிராம் வந்து அந்த செறிவூட்டப்பட்ட அரிசி போடுறான். பிளாஸ்டிக் அரிசி தண்ணியில் போட்டால் அந்த அந்த அரிசியை வாங்கிட்டு வந்து நேமித்து இதில் போட்டோம்னா மிதக்குது. அது என்ன வயிற்றுல கேன்சர் வரும். அதை நாங்கள் அங்கே எடுத்து பேசுவோம். அந்த அவங்களுக்கு புரியுது. அப்போ இப்போ பால் சொசைட்டி இருக்குன்னு வச்சுங்க. உண்மையிலே kallakurichiலாம் வந்து தென்னார்காடு மாவட்டத்தில் kallakurichi தான் ஒரு நாளைக்கு 2.5 லட்சம் லிட்டர் பாலை கொள்முதல் பண்ணுது. ஆனால் அதனுடைய சில்லிங் சென்டர் எங்கே போய் வச்சுருக்கான்? விழுப்புரத்தில் வச்சுருக்கான். அங்கே ரொம்ப குறைவு. அப்போ பாலை கையாளுகிற போது அதுக்கு 2% வேஸ்டேஜ் போடுறான். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தமிழ்நாடு ஃபுல்லாக 35 லட்சம் லிட்டரு பாலை கொள்முதல் பண்ணுறாங்க விவசாயிகிட்ட. அப்போ இத்தனை மாவட்டமாக பிரித்து என்ன பண்ணுறான், 30 பேர்த்துக்கு 30 சேர்மேனு, அது வண்டி எல்லாம் இருந்து ஆவினுடைய சேர்மனு வேஸ்ட் ஆகுது.
எல்லாம் போடுறாங்க.
2% 30 லட்சம்னா நீங்கள் எவ்வளோ? 35 லட்சம்னா 70,000 லிட்ரு ஒரு நாளைக்கு கணக்கு போடுங்க.
மாதத்துக்கு 4 கோடி வேஸ்ட் ஆகுது. அப்படி இவன் எடுக்கிறான் பணத்தை, வருஷத்துக்கு 50 கோடி ரூபா. இதை உழவர்களுக்கு கொடுத்தா எவ்வளோ இதாக இருக்கும். அதனால தான் அவன் தனியார் என்ன பண்ணுறான், 50 ரூபா கொடுக்குறான் ஒரு லிட்டருக்கு. அதுவும் வாரத்துக்கு ஒரு தடவை காசு தரான். நீ 5 நாளைக்கு ஒரு தடவை 36 ரூபா தான் தரேன். இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுத்து சொல்கிறோம். தம்பி இதெல்லாம் நீங்கள் வந்தால் பண்ணிடுவீங்களான்னு கேட்குறாங்க. பண்ணுறதுக்கு தாங்க நிற்கிறோம் அப்படிங்கிறோம். அங்கே இருக்க நீண்ட கால கோரிக்கையை எடுத்து வைக்கிறோம். Kallakurichi க்கு வந்து இது வரைக்கும் ஒரு தொடர் வண்டி நிலையம் கிடையாது. அதெல்லாம் நாங்கள் எடுத்து சொல்கிறோம். மக்கள் வந்து சரி பார்க்குறோம் அப்படிங்கும்போது அங்கேயும் நின்று விடாத நாங்கள் வந்து ஓட்டு வாங்கிட்டு போகிறது மட்டும் இல்லை, நீ ஏன் ஓட்டு போடணும், யாருக்கு ஓட்டு போடணும்னு அவனை விழிப்புணர்வு அடைய வைக்கிறது தான் நம்ம வேலை. புரட்சிங்கிறது வந்து நம்ம ஒரு கட்சி நடத்துவதல்ல, மக்கள் நடத்துவது, அதை வழி நடத்துவது தான் ஒரு கட்சி. அதுக்கு என்ன பண்ணணும், விழிப்புணர்வு அடைய வைக்கணும். அதைத்தான் இந்த தேர்தல் நாங்கள் வாக்கை மட்டும் பெறவில்லை, மக்களை விழிப்புணர்வு அடைய வைக்கிறதுக்குமான விதையும் போட்டு வந்திருக்கோம்.
இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டமைக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.